பிற மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்நிகழ்ச்சியிலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, பெரியவர்களே, காவல் உளவு துறைகளை சார்ந்த அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் என்று சொன்னால், முஸ்லிம்கள் பல ஆண்டுகளாக வழிபாடு நடத்தி வந்த கியான் வாபி என்கின்ற ஒரு பள்ளிவாசல் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியிலே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலை அபகரிக்க வேண்டும் என்கின்ற நாச உள்ளத்தோடு சில சக்திகள் அது குறித்த முன்னெடுப்புகளை எடுக்கின்ற காரணத்தினால் இஸ்லாமியர்களாகிய நாங்கள், இந்தியாவின் அங்கங்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எங்கள் வழிபாட்டு உரிமையை, வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நன்னோக்கிலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய உரிமையை நாங்கள் எதற்காகவும் விட்டு விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று உலகிற்கு உரக்கச் சொல்வதற்காக நாங்கள் இங்கு குழுமி இருக்கின்றோம். பொதுவாக ஒரு வழிபாட்டு தலத்தின் மீது கை வைத்தால் அந்த சமுதாய மக்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருக்க மாட்டார்கள். அது அமைதி போராட்டங்களை தாண்டி வேறு நிலைக்கு செல்வதைத்தான் உலகத்திலே நாங்கள் கண்டு வருகின்றோம். ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் இந்தியாவை மதிக்கின்றோம். இந்த நாட்டை உருவாக்குவதிலே எங்களுடைய முன்னோர்கள் பெரும்பங்கு ஆற்றி இருக்கின்றார்கள். தற்போது வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாங்கள் கூட இந்தியாவின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். வன்முறையிலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. வன்முறை என்பது இரு பக்கமும் கூர்மையுடைய ஒரு கத்தி, அது முன்னையும் குத்திரும் பின்னையும் குத்திரும். அதனால் அந்த வழியிலே நாங்கள் செல்லாமல் வன்முறை தவிர்த்து நன்முறையில் தான் எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது இந்த போராட்டங்களுக்கு அரசு செவி சாய்க்க வேண்டும். பத்திரிகை நண்பர்கள் எத்தனையோ பல செய்திகளை பத்திரிகையிலே போடுகின்றீர்கள். எங்கள் மக்கள் உளப்பூர்வமாக எழுப்பக்கூடிய இந்த கோஷங்கள் நடுநிலையோடு இந்த நாட்டினுடைய நிலையை புரிந்து கொண்டு நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் நன்கு கவனிக்க வேண்டும். உங்கள் பத்திரிகைகளை நீங்கள் இந்த செய்திகளை இடம்பெற செய்ய வேண்டும். அந்த ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது.
இந்த கியான்வாபி என்பது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியிலே உள்ள ஒரு பள்ளிவாசல், பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கின்றது, ரொம்ப சிறப்புகள் என்றால் வரலாற்று சிறப்புகள் இருக்கின்றது. ஆனால் தற்போது ஒரு கட்டுக்கதையை ஒரு கூட்டம் கிளப்பி விட்டிருக்கின்றது. இந்த கியான்வாபி பள்ளிவாசல் எப்படி கட்டப்பட்டது என்றால், ஏற்கனவே அங்கு கட்டப்பட்டு இருந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடித்து விட்டுத்தான் இந்த கோவில் கட்டப்பட்டது. முகலாய மன்னராக இருந்த அவுரங்கசீப் தான் இந்த கோயிலை இடித்துவிட்டு இந்த பள்ளிவாசலை கட்டினார் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. சிசிடிவி ஆதாரம்லாம் வச்சிருக்கிறாங்க அவங்க. இடிச்சாரு பாருங்க, இடிச்சதுக்கு என்ன சிசிடிவி ஆதாரம்லாம் இருக்கு போல இருக்கு. ஏதோ இடித்ததை கண்ணிலே பார்த்தது போல, அதற்கான ஐ விட்னஸ் இருப்பது போல அவர்களுடைய கொக்கரிப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருவதை பார்க்கின்றோம். இந்த கியான்வாபி பள்ளிவாசல் தற்போது உள்ள பிரச்சனை என்றாலும் இது எந்த வழியிலே எந்த ஸ்டைலிலே வருகிறது என்றால் அப்படியே பாபர் மஸ்ஜிதினுடைய பாணியிலே தான் வருகின்றார்கள். பாபர் மஸ்ஜித் எப்படி முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது, அங்கு முஸ்லிம்கள் தொழுது வந்தார்கள், இறைவனை வணங்கி வந்தார்கள். அதை தட்டி பறிப்பதற்கு நிறைய இட்டுக்கட்டுகளை எப்படி அவர்கள் கட்டவிழ்த்து விட்டார்களோ, அது அது ராமர் பிறந்த இடம், அங்கு ஒரு ராமர் கோயில் இருந்தது, அந்த கோயிலை இடித்து விட்டுத்தான் பாபர் அங்கு பாபரி பள்ளியை கட்டினார் என்ற புழுகு மூட்டையை கட்டவிழ்த்து விட்டார்களோ, அதே பாணியில் தான் இப்போது கியான்வாபி விஷயத்திலே வருகின்றார்கள். பாபர் பள்ளிவாசல் என்றைக்கு இடிக்கப்பட்டதோ அது பாபர் பள்ளி இடிக்கப்பட்டதாக மட்டும் நாம் பார்க்க முடியாது. இந்தியாவின் மதச்சார்பின்மை இடித்து உடைக்கப்பட்ட ஒரு தினம் அந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் நாள் அந்த பள்ளி இடிக்கப்பட்டது. இந்தியா டுடே பத்திரிகை அடுத்த வாரத்திலே வெளிவருகின்றது. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு என்ன போட்டார்கள் தெரியுமா? தேசத்திற்கே தலை குனிவு என்று தலைப்பிட்டார்கள். என்னிடத்தில் அந்த புத்தகம் இன்றும் இருக்கின்றது. தேசத்திற்கே தலை குனிவு என்று ஒரு பத்திரிகையினுடைய துவக்க பக்கத்திலே, அதாவது நான் சொல்வது தலையங்கம் அல்ல, பத்திரிகையினுடைய தலைப்பிலேயே ஹெட்லைன்லேயே இதை குறிப்பிட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தாக்குதல். இந்தியா என்பது அழகிய ஜனநாயக நாடு என்ற பெயர் மாற்றப்பட்டு இந்தியாவின் ஜனநாயகம் என்பது அது அழகிய ஜனநாயகம் அல்ல, அழுகிய ஜனநாயகம் என்ற கெட்ட பெயரை சம்பாதித்த ஒரு நிகழ்வு அந்த பாபர் மசீது இடிப்பு சம்பவம் என்பது. பாபர் பெயராலே சொல்லப்பட்ட இந்த கட்டுக்கதை ராமர் என்கின்ற ஒரு கதாபாத்திரத்தை கொண்டுதான் அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். ராமரை அவர்கள் கடவுளாக நம்புகின்றார்கள். அதிலே முஸ்லிம்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் நம்புகிறார்கள், அவங்களுடைய நம்பிக்கை அது அவர்கள் சார்ந்த விஷயம், அதை பற்றி நாம் ஏதும் பேசுவதற்கில்லை. அதே நேரத்திலே இந்த ராமரை இவர்கள் முன்னிறுத்துவது பக்தியினால் அல்ல என்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். உண்மையிலே ஒரு கூட்டம் அவரை பக்தியாக வழிபடக்கூடிய மக்கள் இருப்பார்கள். அவர்கள் முஸ்லிம்களிடத்தில் எந்த பிரச்சனையும் செய்வது கிடையாது. ஆனால் ராமர் என்பவரை அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள் தான் இத்தகைய பிரச்சனைகளை உருவாக்குவதை பார்க்கின்றோம். இந்த பாபர் பள்ளிவாசல் என்பது ராமர் பிறந்த இடம். அங்கே ஏற்கனவே ராமர் கோவில் ஒன்று இருந்தது. அந்த கோவில் இடிக்கப்பட்டது, அங்குதான் பள்ளிவாசல் கட்டப்பட்டது என்று கதை இழக்கின்றார்களே, இதுக்கு ஏதேனும் ஆதாரம் வைத்திருந்தார்களா? நீண்ட நெடிய காலங்கள் இந்த வழக்கு நீதிமன்றங்களில் நடந்தது. அயோத்தி நீதிமன்றத்தில் நடந்தது, அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் நடந்தது, உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது. கடைசியிலே முஸ்லிம்களுடைய அந்த எண்ணங்களை எல்லாம் சிதறடிக்கக்கூடிய விதத்திலே முஸ்லிம்களுக்கு அந்த நிலம் சொந்தம் இல்லை என்று தீர்ப்பளித்தார்கள். அதெல்லாம் இருக்கட்டும், நான் கேட்கிறேன், இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டதே இது எந்த அடிப்படையிலே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நீங்க பார்க்கணும். இப்ப ஒருத்தர் ஒரு நிலம் இருக்கின்றது, அந்த நிலத்தை இன்னொருத்தர் உரிமை கொண்டாடுகின்றார். அது ஒரு சிவில் வழக்காக மாறுகின்றது, நீதிமன்றத்திலே வழக்கு போகின்றது. அப்ப அரசாங்கம் எதை கேட்பார்கள்? சான்றுகளை கேட்பார்கள். உன்னிடத்திலே என்ன சான்று இருக்கிறது? இந்த கட்டிடம் உனக்கு சொந்தம், இந்த நிலம் உனக்கு சொந்தம், இந்த மனை உனக்கு சொந்தம் என்பதற்கு நீ என்ன டாக்குமெண்ட் வைத்திருக்கிறாய்? தாய் பத்திரம் இருக்கிறதா, மூலப்பத்திரம் இருக்கிறதா, பட்டா இருக்கிறதா என்று அதையெல்லாம் பார்த்து தானே ஒரு தீர்ப்பு வழங்குவார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒரு வினோதமான தீர்ப்பை வழங்கினார்கள். எப்படி வழங்கினார்கள்? இது அதிகமான மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது, எந்த சான்றுகளும் இல்லை. தொல்லியல் துறையிலே ஆய்வு நடத்தியதாக சொல்லப்பட்டது, அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இல்லை, அது நிரூபிக்கப்படவில்லை என்று வேற தீர்ப்பிலே சொன்னார்கள். அப்ப இங்க என்ன என்ன பார்க்கப்படுகிறது என்றால், அதிகமான மக்கள் ராமர் அங்கு பிறந்ததாக நம்பப்படுகிறது, எனவே அது இந்துக்களுக்குத்தான் சொந்தம், முஸ்லிம்களுக்கு கிடையாது என்று தீர்ப்பளிக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். இந்த உரையை கவனிக்கக்கூடிய இந்து நண்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள், உங்களிடத்திலே நான் வெளிப்படையாக கேட்கிறேன்.
இந்து சமுதாய மக்களிடத்திலே ராமர் என்பவர் கடவுளாக பார்க்கப்படுகிறார். ராமரை பற்றி பிஜேபி அரசாங்கம் சொல்வதை விட, அத்வானி சொல்வதை விட, மோடி சொல்வதை விட, அமித்ஷா சொல்வதை விட, நட்டா சொல்வதை விட, முரளி மனோகர் ஜோஷி சொல்வதை விட, உமா பாரதி சொல்வதை விட, வினய் கட்டியார் சொல்வதை விட, யார் சொல்வது ரொம்ப ஆத்தென்டிக்கா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது? ராமாயணத்தை இயற்றியவர்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ராமாயணத்தை இயற்றியது யார்? வால்மீகி, வடநாட்டிலே. தமிழகத்திலே அதை நம்ம தமிழுக்கு தக்கவாறு கொண்டு வந்தவர் யார்? கம்பர் என்று சொல்லப்படக்கூடியவர். அப்ப கம்ப ராமாயணம் என்று ஒன்று எழுதப்படுகின்றது. இது வால்மீகி ராமாயணத்தில் உள்ள கருத்தை தான் இவர் தமிழிலே தன்னுடைய அந்த இலக்கிய இலக்கிய சாறை ஊற்றி கம்பராமாயணத்தை அவர் உருவாக்குகின்றார். இந்த கம்பராமாயணத்திலே இதற்கு ஆதாரம் உண்டா? அயோத்தியிலே இருக்கக்கூடிய இந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தார் என்பதற்கு ஆதாரம் உண்டா? கிடையாது. சரி, ராமரை பற்றி என்ன உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு? முஸ்லிம்களாகிய நாங்கள் அதை நம்புறோமா இல்லையா என்பது வேறு. எங்களுடைய வழிகாட்டு நெறிமுறை திருமறை குர்ஆன் தான். எங்களுடைய கடவுள் ராமன் அல்ல, கிருஷ்ணன் அல்ல. எங்களுடைய கடவுள் ஒரே ஒரு இறைவன் தான். அந்த படைத்த அல்லாஹ் மட்டும்தான் எங்களின் இறைவன். அதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் கடவுளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால நம்ம அடிச்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், நாங்கள் உங்களை கட்டாயமும் படுத்தல. அவரவர் நம்பிக்கை அவருக்கு உரியது. இஸ்லாமிய மார்க்கம் இதை அழகாக சொன்னது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எங்களுக்கு எங்களுடைய மார்க்கம். அந்த அந்த பாதையில தான் முஸ்லிம்கள் பயணிக்கின்றார்கள். நான் என்ன கேட்கிறேன் என்றால், ராமரை பற்றி இந்து சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ராமாயணத்திலே ராமனை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்று பிஜேபியின் சார்பிலே, சங் பரிவார கும்பலின் சார்பிலே ஒரு தோற்றமாக காட்டப்படக்கூடிய ராமர் அப்படிப்பட்டவர் இல்லை என்று நான் பேசவில்லை, ராமாயணம் பேசுகிறது. இப்ப பாபர் மசூதி விவகாரத்துக்கு வருவோம். இந்த பள்ளிவாசல் ராமர் பிறந்த இடம், எனவே அந்த இடத்தை இந்துக்களிடத்திலே ஒப்படைங்கன்னு சொன்னாங்கல்ல. நான் கேட்கிறேன், ராமரை பற்றி ராமாயணத்தில் என்ன சொல்லப்படுது? ராமனுடைய தந்தை யார்? தசரதன். தசரதனுடைய மூத்த மகன் யார்? கோசலை. அதாவது மூத்த மனைவியினுடைய மகன் கோசலையினுடைய மகன் ராமன். அன்றைய அன்றைய கால சூழ்நிலையிலே ஒரு தந்தைக்கு பிறகு மூத்த மகன் தான் முடிசூட வேண்டும், மூத்த மகன் தான் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? நான் ராமாயணத்தில் உள்ள சம்பவத்தை சொல்றேன், அதை நான் நம்புறேன்னா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ ராமாயணத்தில் உள்ள சம்பவத்தை தான் உங்களுக்கு சொல்றேன். பரதனுடைய தாய் கைகேயி, அவள் என்ன செய்கின்றாள்? ராமனை அரசாள விடக்கூடாது, லட்சுமணனை அரசாள விடக்கூடாது, நம்முடைய மகன் பரதன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று முடிவெடுத்து ஒரு சூழ்ச்சி செய்கிறாள். ராமனிடத்திலே அதை பற்றி பேசுகிறாள். ராமனை அழைத்து கைகேயி சொன்ன வார்த்தை கம்ப ராமாயணத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கைகேயி என்ன சொல்லுகின்றார்? ராமா, நீ கானகம் சென்று தாழ் இரு சடைகள் தாங்கி தாங்க அரும் தவம் மேற்கொண்டு பூலிவம் காணம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா. இதுதான் கைகேயி அந்த ராமன் சொன்ன வார்த்தை. ராமா, நீ காட்டுக்கு போ, வனவாசத்துக்கு போ, அங்கு போய் நீ தவம் மேற்கொள், போயிட்டு எப்ப திருப்பி வரணும்? ஏழு இரண்டு ஆண்டுகள், அதாவது பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நீ திருப்பி இங்கே திரும்பி வர வேண்டும் என்று சொல்கிறார். ஆனா ஆட்சி பொறுப்பு யாருக்கு உரியதா சொல்லப்படுது? ராமன் தான் ஆட்சி பொறுப்புக்கு வரணும். அப்ப ராமன் இல்லை, அதெல்லாம் முடியாது, என்னுடைய ஆட்சியை நான் தான் செய்வேன் என்று சொன்னானா? இல்லை. அவன் என்ன சொல்வதாக சொல்லப்படுது? என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்றதன்றோ. நான் ஆட்சி பண்ணா என்ன, என் தம்பி ஆட்சி பண்ணா என்ன, என் தம்பி ஆட்சி பண்ணட்டும். மின்னொருளில் கானகம் புறப்பட்டேன் இன்றே, இன்றைக்கே நான் காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அரச பதவியை தன் தம்பிக்கு விட்டு கொடுத்து விட்டு காட்டுக்கு சென்றார் வனவாசத்தை மேற்கொள்ள என்று உங்கள் ராமாயணம் பேசுகிறதே. இப்ப இதை வைத்து நான் கேட்கிறேன், இப்படி ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ளவர் என்று உங்களுடைய ராமாயணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறேன். இந்த ராமர் இதை ஒத்துக்கொள்வாரான்னு சொல்லுங்க. எந்த ராமர் தன்னுடைய பதவியை தன் தம்பிக்கு விட்டு கொடுத்தவர்? இந்த பாபர் பள்ளியை பார்த்து நான் இங்கேதான் பிறந்தேன், நான் இங்கேதான் குத்த வைப்பேன், எனக்கு நீ இங்கேதான் கோயில் கட்டணும் என்று சொல்லுவாரா? இதை இடித்து விட்டு இங்கே நீங்கள் கோயில் கட்டுங்கள், பள்ளிவாசலாக எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் பரவாயில்லை, அதை இடித்து விட்டுத்தான் கோயிலை கட்ட வேண்டும் என்று சொல்லி இருப்பாரா? உங்கள் மனதிலே கை வைத்து சொல்லுங்கள். அப்ப அரசியல் புரிகிறதா? இது ராமர் என்கின்ற உண்மையான பக்தியினால் உருவாக்கப்பட்டது கிடையாது, இது அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ராமராக இருக்கின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காகத்தான் நாங்கள் இதை சொல்கின்றோம். அப்ப எப்படி இந்த பாபர் மசூதி வந்தது? அன்றைய காலத்திலே அந்த மக்கள் தொழக்கூடிய முஸ்லிம்கள் அங்கு உருவாகி இருப்பார்கள். அங்கு அவர்கள் கோயில்களை கட்டினார்கள், பள்ளிவாசல்களை கட்டினார்கள். புதிதாக கோயில்களை அவங்க கட்டி கொடுத்தாங்களே தவிர முகலாய மன்னர்கள் கோயில்களை இடிக்க கிடையாது. இன்றைக்கும் கூட பல கோயில்கள் பாபர் இந்த இந்த நிலம் வட வட மாநிலங்கள்ல இருக்கு. அந்த கோயில்ல பாத்தீங்கன்னா செப்பு பட்டயங்கள் இருக்கின்றது. அந்த பட்டயத்துல என்ன இருக்குது? இந்த நிலம் மன்னர் பாபரால் இந்து மக்கள் கோவில் கட்டுவதற்காக வழங்கப்பட்ட இடம் என்று பொறித்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி இந்து இந்து மக்களுக்கு கோயில் கட்டுவதற்கு நிலம் கொடுத்த பாபர் எதற்காக வேண்டி ஒரு கோயில் இடித்து விட்டு பள்ளிவாசலை கட்டுகின்றார்? வாய்ப்பே கிடையாது. அப்ப இவர்கள் ஒரு மதவாதத்தை ஏற்படுத்த வேண்டும், மத துவேஷத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் இது தூக்க தூக்கப்படுதே தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த ராமர் கோவில் இல்லை என்றால், பாபர் மசீது இல்லை என்றால் இவங்க ஆட்சிக்கு வந்திருக்க மாட்டாங்க. இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு ஒரு டாபிக் தேவைப்படுது, மக்களிடத்தில் பேசக்கூடிய ஒரு உணர்வு தேவைப்படுகிறது. அதைத்தான் இந்த பாபர் மசூதி ராமர் கோவில் என்ற பெயரிலே உண்டாக்கி இருக்கிறாங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது என்பதை அப்பாவி இந்து மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிஜேபி அரசாங்கம், சங் பரிவார கூட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரி என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இவர்கள் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் எதிரிகள் தான், ஒட்டுமொத்த இந்து மக்களுக்கும் எதிரிகள் தான். என்றைக்கு இவங்க ஆட்சி வந்ததோ நீங்க அந்த தினத்தில் இருந்து பாருங்களேன். இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அதுக்குன்னு காங்கிரஸ் ஆட்சி கெட்டிக்கார ஆட்சி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், அது வேறு, அது தனியா நம்ம பேசிக்குவோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள், எத்தனை மதக்கலவரங்கள், எத்தனை இனக்கலவரங்கள், எத்தனை கொலைகள், எத்தனை படுகொலைகள், எத்தனை திருட்டு, எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன், எல்லாமே தாறுமாறாக போய் கொண்டிருக்கிறது. விலைவாசி என்பது விண்ணை முட்டிக் கொண்டிருக்கின்றது. நானூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட சிலிண்டர் விலை மும்மடங்கு உயர்ந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல போயிருக்குது. இது இதான் பிஜேபியினுடைய சாதனை. பிஜேபியினுடைய சாதனை என்ன? சாதனை என்ன நான் சொல்லவா? பிஜேபியின் சாதனை என்ன? அமைதியாக இருந்த ஊரிலே கலவரத்தை உண்டாக்கியது, அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்தவர்களை வெட்டி கொண்டு அடிக்க வைத்தது, ஊரிலே விலைவாசியை உருவாக்கியது, விவசாயிகளை வஞ்சித்தது. எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சாதனை எல்லாமே இப்படி வித்தியாசமான சாதனைகள் தான். நல்ல அடிப்படையில் உள்ள சாதனைகள் என்று நாம் எதையுமே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்வதற்கு இவர்களுக்கு ஒரு பேசு பொருள் தேவைப்படுகின்றது. அந்த நோக்கத்திலே தான் பாபர் பள்ளியை இடித்தார்கள். அங்கே ஒரு கோயிலை கட்டி முடித்து விட்டார்கள். இப்ப ராமர் கோயில் கட்டுவோம் கட்டுவோம் ரொம்ப வருஷமா போட்டு இழுத்து சவுமுட்டாய் மாதிரி இழுத்து ஒரு வழியா கட்டி முடிச்சாச்சு. அந்த ராமர் கோயிலுடைய திறப்பை ஒரு அரசியலாக்கி அங்க இங்க உள்ள சங்கிங்கெல்லாம் போய் யார் யார் சங்கின்னு கரெக்டா தெரிஞ்சு. நம்ம உள்ளக்குள்ள சில பேர் இருப்போம், நல்ல மாதிரி இருப்பான். அந்த ராமர் கோயிலை கட்டி வைத்துக் கொண்டு அவங்க அழைச்சாங்க பாருங்க. இங்க இருந்து ஒரு கூட்டம் போச்சு. இங்க இந்த நம்ம பட்டிமன்றத்தில் பேசக்கூடிய பேச்சாளர்கள், சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் பாரதி பாஸ்கர், ரஜினிகாந்த், சச்சின் டெண்டுல்கர், இன்னும் ஒரு முசிபத்து கூட்டம் போய் அங்கே உட்கார்ந்தது. அப்பதான் நமக்கு தெரிஞ்சிச்சு, ஓ இதுதான் சங்கிகள், நமக்கு நிறம் தெரியாம இருந்திருக்கிறோம், இத்தனை காலமாக அடையாளம் தெரியல, இன்னைக்கு தெரிகிறது என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு அங்கு போய் அமர்ந்தார்கள். அது தனி விவகாரம். இப்ப ராமர் கோயில் முடிஞ்சு போச்சுல, முடிந்ததற்கு பிறகு அதுவும் பாத்தீங்கன்னா அவசர அவசரமா திறக்கிறாங்க. அங்கே வேலைகள் இன்னும் முடிந்த பாடில்லை, இன்னும் செய்யப்பட வேண்டிய வேலைகள் இருக்கிறது. இருந்தாலும் ஏன் திறக்கப்படுதுன்னா, தேர்தலுக்கு முன்னாடி திறந்தாதான் ஓட்டு போடுவான் என்கிற மனப்பால் குடித்துக் கொண்டு அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. சரி, திறந்தாச்சு. இதுக்கு பிறகு ராமர் கோயிலை வச்சு பருப்பு வேகாது, எனவே அடுத்த பிரச்சனைக்கு போவோம் என்ற நோக்கத்துல தான் இந்த கியான்வாபி பள்ளியை கையில எடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அதாவது விஷம் விஷம் நிறைந்த மனிதர்கள் என்று பாருங்கள். அண்ணன் தம்பியா நம்ம வாழ்றோம். தமிழ்நாட்டிலே மதவாதம் இருக்கின்றதா? இங்கே முட்டி மோதி பார்க்கின்றார்கள். தமிழகத்திலே எப்படியாவது காலூன்ற வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகளை செய்கின்றார்கள். நம்ம பிரதமர் செந்தமிழிலே பேசி பார்க்கின்றார். அந்த கொடுமை தான் பார்க்கிறோமே. இப்ப பொங்கல் வாழ்த்து, இனிய பொங்கல் நல்லா அழுத்துங்கள். என்னத்தை போட்டு அழுத்துறது? இப்படி பேசினா தமிழ்நாடு நீங்க ஓட்டு போட்டுருவீங்கல்ல. இப்படி அழகிய தமிழிலே, அதாவது பாரதியை விட கம்பனை விட மிகச்சிறந்த தமிழ்ல வந்து இங்க பேசுறாரா இல்லையா? அதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார். ஒரு பாரதிதாசன் கவிதை ஒன்று படித்தார். இமயமலை எங்கள் மலையே அப்படின்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். அதை அவர் சொல்ல வர்றார். அது இந்த டெலிகிராம்ல காட்டுது. அதை பார்த்து அந்த உச்சரிப்பு வராத வராட்டி பேசாம அவங்க ஹிந்தியில பேசிட்டு போகலாம், இங்கிலீஷ்ல பேசிட்டு போகலாம், விட மாட்டாரு. இமயமலை அங்கிள், இமயமலை அங்கிள்னா பரங்கி மலை என்ன ஆண்டியா நமக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்படி என்ன தப்பும் தவறுமாக எதையாவது பேசி இந்த மக்கள் ஓட்டு போட போறாங்களா? கண்டிப்பாக கிடையாது. தமிழக மக்களை பொறுத்தவரை இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் தென்னகத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய புத்தி தெளிவு வட மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை. எனவேதான் அங்கு ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போட மாட்டான், கேரளாக்காரன் ஓட்டு போட மாட்டான். அவர்களுக்கு இவர்கள் யார் என்பதை சரியாக அடையாளம் காண முடியும். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சமத்துவத்தை இறைவன் இங்கு இயற்கையிலே அமைத்திருக்கின்றான். நாம் எல்லாம் யார்? நாம் எல்லாம் பிற மக்களாக இருந்து முஸ்லீமாக வந்தவர்கள். நாங்கெல்லாம் ஐந்து தலைமுறைக்கு முன்னாடி தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அந்த சமுதாயத்திலே வாழ்ந்தவர்கள். இஸ்லாமிய மார்க்கத்துடைய அறிவுரைகள் எங்கள் முன்னோர்களுக்கு கிடைத்தது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் இஸ்லாமியர்களாக வாழ்கிறோம். அதுபோல உங்களுடைய முன்னோர்கள் செட்டியார்களாக, நாடார்களாக, முதலியார்களாக, இன்னும் பல சாதியை சார்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள். பின்னாளிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம். எப்படி ஏற்றுக்கொண்டோம்? இந்த வழிபாடு பிடித்திருக்கின்றது. இந்த இஸ்லாம் என்கின்ற அழகிய மார்க்கம் நம்முடைய முன்னோர்களை கவர்ந்திருக்கின்றது. இதிலே மூட நம்பிக்கை கிடையாது. மனிதனை சமமாக நடத்துகின்றார்கள். நீதியாக இருக்கின்றது, நியாயமாக இருக்கின்றது. நபிகளாருடைய பொன்மொழிகள் அவருடைய உள்ளங்களை ஈர்த்திருக்கின்றது என்கின்ற காரணத்தினால் இஸ்லாத்தை ஏற்றார்களே தவிர இது கத்தியால் பரப்பப்பட்ட மார்க்கம் அல்ல. அது ஒரு ஒரு பொய் சொல்றான். இஸ்லாமிய மார்க்கம் என்பது கத்தியால் பரப்பட்டது.
கத்தியால பரப்பப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் அல்ல. இது நான் சொல்லவா? வட மாநிலங்களிலே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு, இல்லாட்டி உன்னைய கொல்லுவேன், இது எனக்கு மதத்தை ஆயுதத்தை வச்சு பரப்புறது. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே தபரேஸ் அன்சாரி என்கின்ற இளைஞன், புதிதாக திருமணமானவன், அவனை பிடித்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு என்று அவனை அடித்தே கொண்டார்களே. இவர்கள் நம்மை பார்த்து சொல்கின்றார்கள், இவங்க கத்தியை காட்டி மார்க்கத்தை பரப்புகின்றார்கள். இது எந்த எங்கள் மார்க்கம், எங்கள் உயிரை விட நாங்கள் மதிக்கக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்தை நாங்கள் கத்தியை காட்டியெல்லாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கத்தியை பார்த்து இஸ்லாத்தை ஒருவன் ஏற்றிருந்தால் அந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அவனுக்கு ஒரு பிடிப்பு இருக்காது, பேருக்கு சொல்லிக்குவான். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. உன்னை உண்மை முஸ்லிம்களாக நாம் வாழ நினைக்கின்றோம். திருமறை குர்ஆன் காட்டிய வழியிலே பயணிக்க நினைக்கின்றோம். நபிகள் நாயகம் போட்டு தந்த பாதையிலே நாம் வாழ வேண்டும் என்று முடிவு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்களுடைய ஈமானோடு உரசி பார்க்கின்றீர்கள். பள்ளிவாசலை தாக்கி, முஸ்லிம்களை தாக்கி, அவங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லு, அவங்களுக்கு குடியுரிமை இல்லைன்னு சொல்லு, இப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்து விட்டால் இந்த மக்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போவார்கள் என்று நீ பகல் கனவு காண்கின்றாய். ஒன்றை தெரிந்து கொள், எங்கள் உடம்பில் இருந்து உதிரங்கள் வடிந்தாலும் எங்களுடைய உள்ளங்களில் இருந்து கொள்கை வடியாது. என்றைக்கும் நாங்கள் இஸ்லாமியர்களாகத்தான் வாழ்வோம். எங்களுடைய ஈமானை நீ அசைத்து பார்க்க முடியாது. இதை நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக மிக தெளிவாக சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகின்றோம். எங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் அற வழியிலே நியாயமான முறையில் தான் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். எங்களை அரசு வஞ்சி வஞ்சிக்கின்றது, நீதிமன்றங்கள் கூட வஞ்சிக்கின்றார்கள். நீதிமன்றத்துடைய பல தீர்ப்புகள் ரொம்ப வியப்பூட்டக்கூடிய விதத்திலே அமைந்திருக்கின்றன. அப்சல் குரு என்று ஒருத்தர் இருந்தார், பாராளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்டார் என்று சொல்லி அவருக்கு தண்டனை கொடுத்தார்கள். சரி, தண்டனை கொடுத்தாங்கன்னா கொடுக்கட்டும், இவர்தான் இதை செய்தார் என்பதற்கு தகுந்த சாட்சிகள் ஆதாரங்களை முன்வைத்து அதை கொடுத்திருந்தா பரவாயில்லை. எந்த சாட்சியுமே இல்லை. சில சாட்சிகள் என்று கொண்டு போய் கொடுத்தாங்க, அதுல எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை. அந்த ஆதாரங்கள் எதையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. கடைசியிலே ஒரு வார்த்தை சொன்னார்கள். ஒரு வார்த்தை சொல்லித்தான் அப்சல் குருவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். அது என்ன வார்த்தை தெரியுமா? கூட்டு மனசாட்சி. அது என்னங்கடா அது கூட்டு மனசாட்சி? கூட்டு நம்ம சாப்பிடும் போது பார்த்திருக்கிறோம், கூட்டு பொரியெல்லாம் வச்சு சாப்பிடுறோம். மனசாட்சியில என்ன கூட்டு அப்படின்னு கேட்டா, இந்தியாவில வாழக்கூடிய பல மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் ஒருவனை தூக்கிலே போட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். உலகத்திலே எந்த நாட்டிலாவது இப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருக்குமா? சட்டத்திலே விதி இருக்குமா? இந்தியாவுடைய இந்த குற்றவியல் நீதிமன்றத்திலே அந்த சட்டங்களிலே இப்படி ஒரு வார்த்தை இருக்கின்றதா? வினோதமாக இருக்கிறது. அந்த வார்த்தையை சொல்லி தூக்கிலே போட்டார்கள்.
கேட்ட சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது, இதான் நீதியினுடைய அடிப்படை. இதெல்லாம் எங்க போச்சு? எல்லாம் காத்தோட போச்சு. நீதி நியாயம் என்பது இந்தியாவிலே செத்து போய்விட்டது. மதச்சார்பின்மை இல்லாமல் போய்விட்டது. இந்த நாட்டை ஒரு சுதந்திர நாடாக அறிவிக்கக்கூடிய நேரத்திலே சில ஆண்டுகள் கழித்து இதை ஒரு குடியரசு நாடாக அறிவித்தார்கள். அந்த காலகட்டத்திலே சில அடிப்படைகளை நம்முடைய பெரியவர்கள் முன்வைத்தார்கள். அம்பேத்கரை போன்றவர்கள் அழகான சட்டங்களை தந்தார்கள். என்ன கொடுத்தாங்க? ஜனநாயகம், மதச்சார்பின்மை, வேற்றுமையிலே ஒற்றுமை என்கின்ற மூன்று அடிப்படைகளை கொண்டுதான் இந்த தேசம் இயங்க வேண்டும். இந்தியா என்பது ஒரு பரந்துபட்ட நாடு. இங்கே பல மக்கள் வாழ்கின்றார்கள், பல மொழியினர் வாழ்கின்றார்கள், பல கலாச்சாரங்கள் உண்டு. இத்தனை மக்களும் வாழ்வதாக இருந்தால் ஒரு பொது சட்டம் என்பது சரிவராது. எனவே அவருடைய உரிமைகளை புரிந்து கொண்டு அந்த வேற்றுமையிலே தான் ஒற்றுமை இருக்க வேண்டும், ஜனநாயகம் என்பது இருக்க வேண்டும், மதச்சார்பு இருக்கக்கூடாது. இந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். இந்திய நாட்டிலே மதச்சார்பு இருக்கக்கூடாது, இது ஒரு செக்குலர் நேஷன், மதச்சார்பு இல்லாத நாடு என்று சொன்னார்கள். இது வார்த்தையிலே தான் இருக்கின்றது. பல விஷயங்களிலே மதச்சார்பின்மை எங்கே போனது? பெரிய பெரிய விஷயங்கள் வேண்டாம், நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மதச்சார்பின்மை எங்கே இருக்கிறது? பண்டிகை வருகிறது, பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவு? அஞ்சு நாள் லீவு. தீபாவளிக்கு எத்தனை நாள் லீவு? நாலு நாள் மூணு நாள் லீவு. அதுல இந்த வெள்ளிக்கிழமையை ஒட்டி வந்தா அந்த ஆசிரியர்கள் எல்லாம் கோரிக்கை வச்சு இந்த ஒரு நாள் நாங்க இன்னொரு சனிக்கிழமைக்கு நாங்க மாத்திக்கிறோம், இதை சேர்த்து விட்டுருங்க, சரி வச்சுக்க கொடுக்குறாங்க. நான் அவர்களுக்கு விடுமுறை கொடுப்பதை தவறு என்று சொல்லவில்லை. எனது கோணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்களுக்கு பண்டிகையா விடுமுறை கொடுக்க வேண்டும், அப்பதான் அவங்க கொண்டாடுவாங்க, அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. கொடுங்கள், நான் தவறு என்று சொல்லவில்லை. இஸ்லாமியர்களுக்கு ரெண்டு பண்டிகை இருக்குது.